ஹாய் அக்கா வணக்கம். அருள் தம்பி வணக்கம். இரவு வணக்கம். வாங்க டார்லிங், இனிய இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஹாய் சிஸ் திவ்யாம்மா, இரவு வணக்கம். எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டாச்சா? நைட்டு என்ன சாப்பாடு? பாசமலரே வணக்கம். வணக்கம் பாசமலரே அப்படிங்கிறாங்க. திவ்யா அம்மா வணக்கம். லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? என்ன சாப்பாடு? ஏன் எல்லாம் ப்ளூ ட்ரெஸ் ஒன்றா இருக்கும்? ஆமாம், எல்லா ப்ளூ ட்ரெஸ்ஸும் ஒன்றா வந்திருக்கீங்க. இன்னைக்கு தான்ப்பா வாழ்க்கையிலே எல்லாரும் ஒன்றா வந்திருக்கீங்க. அதுவும் அடுத்தடுத்து அடுத்து எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? அருள். ஆமாம், இவன் ஐடி எப்போ திரும்ப கிடச்சிது? சொல்லவே இல்லை. லைக் பண்ணுங்க. யார் லைக் போட்டிருக்கா? யார் லைக் போடலை? ம் மம்மி, நாங்கள் அப்பப்போ அப்படித்தான். நான் வந்த நேரம் எல்லாரும் வந்தாங்க. ஆமாம், லைக் போடுங்க. இனிதான் சாப்பிடணும். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன். என்ன சாப்பாடு நைட்டு? ஆமாம் பாசமலரே. செத்து போன ஆயா மேலே சத்தியமாக நான் லைக்கு போட்டேன். Thank you அருள். அப்படியெல்லாம் இல்லை, எனக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துச்சு, அதான் நான் உடனே வந்துட்டேன். நோட்டிஃபிகேஷன் வேறு வருதா? சாப்பாடு இனிதான் செய்யணுமா? மணி என்னமாச்சு? இனிமே தான் செய்ய போகிறீங்களா? பாசமலரே என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்குறான்.
நான் தான் இரண்டாவது லைக்கு. Thank you Nagaraju. வாங்க, எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? எந்த ஊருப்பா? லைக் பண்ணுங்கள். 20 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இலவு எடுத்த நெட்டு வேற முடிய போகுது எனக்கு. ஆமாம், நெட்டு காலியாக தானே செய்யும். கொஞ்சம் டயர்டாக இருக்குது. என்னாச்சு? உடம்புக்கு எதுவும் சரியில்லையா டார்லிங்? என்னாச்சு உங்களுக்கு? சும்மா சொல்லாத திவ்யாம்மா, நான் இருப்பேன்னு தெரிஞ்சு தானே வந்தீங்க. அருள் லைக் போட்ட உடனே போயிடுவேன்னு சொன்னீங்க, இன்னும் போகலையா? லைக் போட்ட உடனே போயிடுவேன்னு சொன்னானா? உடம்புக்கு ஒன்றும் இல்லை. ஏன் டார்லிங், என்ன ஆச்சு? என்ன ஆச்சு மம்மி? 40 பேர் இருக்கீங்க, ரெண்டே லைக் தான் விழுந்திருக்கு. நம்ம ஆளுங்களே யாரோ ஒரு ஆள் போடலையா? இல்லை காட்ட மாட்டேங்குதா? லைக் பண்ணுங்கப்பா. லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்க. புதுசாக வந்த சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஊர்லேருந்து வந்திருக்கேன், செட் ஆக கொஞ்சம் நாள் ஆகும். ஆமாம், 1 மந்த் ஆயிடுச்சுல. அருள், ஏதோ என்னால் முடிஞ்சது. உன்னால் நிறைய முடியும். உங்களுக்கு மட்டும் சுத்தலை, எல்லாருக்கும் சுற்றிடுச்சு. ஓகே, நன்றி. நெட்டு இல்லை. நெட்டு இல்லைம்மா, நெட்டு இல்லை. என்ன பேசுனதே திரும்ப திரும்ப வருது? வருதா? நெட்டு இல்லை. ஒருவேளை டயர்டா இருக்கீங்களோ? யாரை கேட்குறா? யாரம்மா கேட்குற? நெட்டு இல்லை, நெட்டு இல்லை, நெட்டு இல்லை. உங்களை தான்.
அக்கா பாப்பா குடி வீடியோ. ஆ வா குமார், எங்கே போனேன்? கொஞ்ச நாள் ஆளையே காணோம். நல்லா இருக்கியாப்பா? பாசமலரே, இந்த செல்வி அக்காவுக்கு live போட சொன்னால் சார்ஜ் இருக்காது, இல்லை அப்படின்னா நெட் இருக்காது. என்னப்பா செய்கிறது? குமார் கிஸ்கோ தம்பி வாங்க. ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? அழகு தங்கம் like done bye. Okay Siva, thank you. சாப்பிட்டீங்களா? குமாரா டைம் அவுட் பண்ணாதீங்க. லைக் போட்டாச்சா கிஸ்கோ தம்பி? நன்றி நன்றிப்பா. ரவி ஜோதிடர் லைக் போட்டாச்சு, thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? முன்னாடி ஒரு நாள் நீங்கள் live க்கு வந்திருக்கீங்க, ஞாபகம் இருக்குதா? நான் எதுவும் சொல்லலப்பா, எதுக்கு வம்பு? நன்றி, என்னை மறக்கவில்லை. இன்று லீவா? இல்லை, நான் வீட்டில் தான் இருக்கேன். சிவா ஹாய்க்கா, எப்போ live போட்டீங்க? இப்போதாம்மா, 7 நிமிஷம் ஆகுது. நெட்டு இல்லைம்மா, முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன் இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில். நீ என்ன பண்ணுற? சாப்பிட்டியா? பசங்கள்லாம் சாப்பிட்டாங்களா? என்ன சாப்பாடு இன்னைக்கு? இங்கே மழை, இனிமே தான் சாப்பிட்ணும். நீங்கள் சாப்பிட்டாச்சா? இல்லைம்மா, இனிமே தான் சாப்பிடணும். இங்கே சுண்டல் குழம்பு, அங்கே சாம்பார்மா. ஒரே டிபி ஃபோட்டோவை மாற்றிட்டே இருக்க வேண்டியது. என்ன பவி, நல்லா இருக்கு அப்படிங்கிறாங்க பவி. ஓகே, லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கப்பா. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் புதுசாக வந்தவங்க.
நித்ராவா? நித்ரான்னு அங்கே இன்ஸ்டா ஐடி கேட்டாங்க. அப்படி தான் கேட்பாங்க. நான் தீபான்னு சொல்லி போனேன். என்கிட்டையும் கேட்டாங்களே. ஒரு படத்தில் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி என்கிட்டையும் கேட்டானுங்களே. அவன் ஏற்கனவே ஒரு கிட்னி எடுத்துட்டான். அடுத்த கிட்னி எடுக்கிறதுக்கு தான் வா வாங்குறான். நான் பேசாமல் இருக்கேன்ல, நீ பேசாமல் இருந்தியா? மைதி மதிடனா? நேம் மாற்றிட்டியா? ஓகே பவி, நீ கூட நல்லா வேலை பண்ணுறியம்மா, சூப்பரு. ஐயோ ஐயோ, என்னால் தான் வரைய முடியல இப்போ. I miss you அந்த live. இல்லை பவி, ஒன்று தூங்கிடுவேன். யாராவது இருக்கீங்களா? யாருமே இல்லையா? நான் இருக்கேன் அக்கா. இருக்கியா? சரி ஓகே தம்பி, யாரையுமே காணுமே. live முடிச்சிருவோமா? அந்தோணி தம்பி வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க?
சரி, ஓகே. அருள் தம்பி, பாரதி சிஸ்டர், திவ்யா, பவி, வேறு யாரெல்லாம் இருக்கீங்க? ஆண்டனி, சிவா, ரவி, ஜோதிடர், கிஸ்கோ தம்பி, அவ்வளோதான்ப்பா. மொத்தமே வந்ததே இவ்வளோதான். குமார் அருணாக்கொடி, அவ்வளோதான். ஓகே, அனைவருக்கும் பாய்ப்பா. அடுத்த live ல சந்திக்கலாம். சரி அக்கா, okay, bye, good night. Okay தம்பி, பாய்.